Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்றைய ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்று பதிமூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை, சப்தமி திதி பகல் ரெண்டே கால் வரை. அதன் பிறகு அஷ்டமி. ஹஸ்த நட்சத்திரம் மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு வரை. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். சித்த யோகம். மேஷராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன். இன்று ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா மேஷராசிக்கு ரொம்ப அருமையான நல்ல பல செய்திகள் வந்து சேரப்போகுது. அது வந்து உறவினர் சம்மந்தமாக இருக்கலாம், அது உங்கள் சம்மந்தமாக இருக்கலாம், உங்கள் தாயார் தகப்பனார் சம்மந்தமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு சம்மந்தப்பட்ட நோய்கள் தீரும். அந்த சம்மந்தப்பட்ட நல்ல செய்திகள் இன்றைக்கி ஆறாம் இடத்து சந்திரன் உங்களுக்கு சொல்ல போகிறார். மேலும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் குருவும், க குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். அப்படியே அமைப்பு அருகா ரொம்ப அழகான அமைப்பு இன்றைக்கி. அந்த குரு வந்து ரெண்டில் இருக்கிறதுனால தன வரவு நிறைய இருக்குது. பணம் வரலன்னு சொன்னீங்கன்னா அது போய். அதனால் மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் மிக அமோகமான நல்ல பலன்களை சொல்லலாம். ரிஷபராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் அஞ்சில் இருந்தால் என்ன தெரியுமா? நல்ல லாபம் சொல்லும்போது எப்படின்னா புத்திரபாகியம் சம்மந்தப்பட்ட நல்ல செய்திகள் வந்து சேரும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட நல்ல செய்திகள் வரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு காரியங்கள் செட்பேக், அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது கற்றுக்கணும் அல்லது ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது கொஞ்சம் தள்ளி போகும். அது எதுவாக இருந்தாலும் தள்ளி போனால் நல்லது சார். மாற்றம் மாறி மாறிக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு நல்ல சேஞ்சாக தான் இருக்கும். ஜென்மகுரு அது ஒன்று தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் படுத்தல்னு சொல்லுவாங்க சில பேர். ஜென்மகுரு இருந்தால் என்ன ஆகும்னா, நம்ம செய்கிற வேலையிலேயே நமக்கு கொஞ்சம் வெறுப்பை கொடுக்கும், நம்ம மேலேயே ஒரு வெறுப்பை கொடுக்கும். ஆனால் குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்களை வளப்படுத்துவார். அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடங்களை பார்ப்பார். அந்த அஞ்சாம் இடங்கிறது குழந்தை சம்மந்தப்பட்ட நல்ல விஷயங்கள், புத்திர பாக்கியம்லாம் நல்லாயிருக்கும். பூர்வீக சொத்து வேலை ஏதாவது விலங்குறது அதெல்லாம் நல்லா முடிவுக்கு வரும். ஏழாம் இடம் திருமணம், காதல், பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர் அந்த மாதிரி இடம். ஒன்பதாம் இடம் வந்து நல்ல பேர், நீங்கள் எந்த இருந்தாலும் நல்ல பேர் உங்களுக்கு தேடி வரும். அந்த மாதிரியான ஒரு நல்ல நாள். மிதுனராசி நாலாம் இடத்துல சந்திரன். சந்திரன் நாலில் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் கொஞ்சம் விரயம் ஏற்படும் சார். தன அதாவது ப பணம் வந்து நீங்கள் பர்செல்லாம் எடுத்துகிட்டு போகாமல் வெறுமே என்ன தேவையோ அது மட்டும் எடுத்துகிட்டு போகிறது உங்களுக்கு சேஃபு. ஏன்னா தேவையில்லாத பொருட்கள்லாம் வாங்கிட்டு வீட்டில் வந்து திட்டு வாங்க முடியாது. அதனால் தேவையில்லாத பொருட்கள் வாங்குறதையும் தேவையானவர்களுக்கு கடன் கொடுக்கறதையும் இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. நாலாம் இடத்து சந்திரன் அதுதான் சொல்கிறார். அதேமாதிரி பன்னெண்டாம் இடத்துல குரு. குரு பன்னெண்டில் இருந்தால் என்ன சார்?
குரு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. பன்னெண்டில் இருந்தால் என்ன பண்ணால் மறைவு, ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் வந்து பன்னெண்டாம் வீட்டில் மறையும் போது நல்லவைகள் குறையும். அதே சமயம் பன்னெண்டில் இருந்தால் அயன சயன போகம், தூக்கம்லாம் நல்லா வரும், ஸ்தான பலம் நல்லா இருக்குது. அது மாதிரி ஒரு நல்ல அமைப்பாக இருக்குது. செவ்வாயும் அங்கே உட்காந்துருக்காரு, அதுவும் நல்ல அமைப்பு தான். கடகராசிக்கு மூணாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் மூணில் இருந்தால் என்ன சொல்லலாம்? கண்ண சந்திரன் மூணில் இருக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெண்களால் அனுகூலம். பெண்களால் அனுகூலம்னா மனைவி வகை பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் இன்றைக்கி பேசி தீர்த்துக்கலாம். பஞ்சாயத்தில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்களே நேருக்கு நேர் பேசலாம். மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்க்க வேண்டும். கடகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம். ஏன்னா அஷ்டம சனி, எங்கே உங்களை தட்டலான்னு ஒரு சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். கடகராசியும் சிம்மராசியும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் இது. அவங்களுக்கு ஏழில் ச சனி, உங்களுக்கு வந்து கடகராசிகளுக்கு எட்டில் சனி. அதே குரு வந்து பதினொன்றில் இருக்குது சார். பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்குது, நல்ல லாபங்கள் வரும். எதை தொட்டிங்கனாலும் பணம் வரும். பணம் வந்தால் சமாளிச்சிடலாம்னு நினைக்காதீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சனி பகவான் கொஞ்சம் கரெக்டாக தான் செய்வார். அது இன்னும் இருக்குது, டைம் ஒன்றரை வருஷம் இருக்குது, உங்களுக்கு பார்த்துக்கலாம். சிம்மராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ரெண்டில் இருக்கும்போது புது முயற்சிகள், அதாவது ஒரு ஒரு வந்து உதவி கேட்குறாங்க, அல்ல நீங்கள் ஒரு இடத்துல உதவி போய் கேட்கணும், அதெல்லாம் இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் நல்ல பலன்களை தருமா அப்படின்னா அது கொஞ்சம் இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால் ரெண்டாம் இடத்துல சந்திரன் வரும்போது வாக்கில் இருக்கும். சந்திரன் வாக்கில் தான் இருக்கணும், இருப்பார். நல்ல பலன்களை கொடுப்பாரான்னா பண்ண மாட்டார். ஏன் அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு அட்டாச் இதில் வந்து ஏழாம் இடம் குடும்ப சனி, கண்டக சனி. அதனால் சனி பகவான் கொஞ்சம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார், அதையும் பார்த்துங்க. சனி பகவானால் வரக்கூடிய தொல்லைகளுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல பலன்களை தரும். பத்தில் குரு, பத்தில் குரு வரும்போது பதவி பறிபோகும் அப்படின்னு யார் சொன்னாங்கன்னு தெரியல, அப்படி கிடையாது, பதவி மாறும். இப்போ நீங்கள் ஏதாவது வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேறு வேலை வேலைக்கு ட்ரை பண்ணலாம், அது மாறும். அதுமாதிரி உங்களுடைய அனுமதியோடு உங்களுக்கு நல்ல சந்தோஷங்களை தரக்கூடிய, மாற்றங்களை தரக்கூடியவர் குரு, பத்தாம் இட குரு. கன்னிராசி ஜென்மத்திலே இருக்குது. உங்கள் ராசிக்கு சந்திரன் வந்து ஒன்றாம் இடம் உங்கள் ராசியிலே இருக்கிறார். அதனால் நல்ல சாப்பாடு, தூக்கம் எல்லாம் நல்லபடியாக இருக்கும். ஆனால் சின்ன சின்ன குழப்பங்களை தரும். புது உங்களுடைய சொந்த தொழிலே உங்களுக்கு இது என்ன கரெக்டு தானா, மாற்றலாமா அப்படிங்கிற சின்ன சின்ன குழப்பங்களை கன்னிராசிக்காரர்களுக்கு அவர் நிச்சயமாக தருவார். பாகிஸ்தானத்தில் குரு சார், குரு ஒன்பதில் இருக்கும்போது நல்ல பேர் தேடி வரும். ஒன்றும் வேணாம், நீங்கள் இதுக்காக மெனக்கவே வேணாம். நீங்கள் சாதாரணமாக உங்கள் வேலையை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாராட்டுகள் ஜாஸ்தியாக இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு அலுவலகத்தில் நல்ல முன்னேற்றமான நல்ல பலன்கள் இன்றைக்கி தேடி வரும். துளாராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல சந்திரன். சந்திரன் போய் பன்னெண்டில் மறையிறார். மறந்தா என்ன? காரிய தடை. ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா தடங்கள் வரும்.
போகிற மாதிரி இருக்காது. அப்போ ஏன் சார் அதை ட்ரை பண்ணணும், வேண்டாமே. இந்த ராசி பலனுடைய நோக்கமே அதுதானே, உங்களை வந்து டைரக்ட் பண்ணுறது தான் முக்கியமாக. முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறோம், கேட்குறது கேட்காத அவங்கவுங்களுடைய விருப்பம். ஸோ பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வந்து கொஞ்சம் ச மெதுவாக போங்கங்கிற மாதிரி கொடுப்பார். அவங்களுக்கே வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிறது அஷ்டம குரு, அஷ்டத்தை தான் கொடுப்பார்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம். சில எல்லாருக்குமே எல்லா ராசி பலனும் அப்படியே இருக்காது சார். அவங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்னம் என்ன இருக்கோ, தசாபுக்தி எப்படி இருக்கோ, அதை வச்சு தான் பலன்களை தவிர இதில் இருக்கிற அப்படியே ஒரு எழுத்து மாறாமல் இருக்கணும் இல்லை, அவசியம் இல்லை. அதுக்கு மேலே தெய்வ கடாட்சம்னு ஒன்று இருக்குது. அதனால் அது பிரபஞ்ச சக்தி ஒன்று பார்த்துக்கும். அதுக்கு அடுத்தா நம்ம பார்க்குற ராசி பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை கொண்ட விருச்சிக ராசி. பதினோராம் இடத்துல சந்திரன் ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம் வச்சே. தன லாபம், பணம் அப்படின்னு வந்து நிறைய கொட்டோ கொட்டும் கொட்டும் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிடையாது. உங்களுடைய தகுதிக்கு திறமைக்கு தகுந்த தன வரவை நீங்கள் நிச்சயமாக இருக்கும் சார். அதுக்காக எனக்கு எடுத்தோடனே ஒரு கோடி வரணும், ரெண்டு கோடி வரணும்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. நமக்கு உண்டானது, நம்மளுடைய உழைப்புக்கு உண்டானது இன்னைக்கு நிச்சயமாக உங்களுக்கு பதினோராம் இடத்து சந்திரன் தருவார். ஏழில் குரு, குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். கல்யாணம் பண்ணி சொல்வார் சார். மனைவி ஸ்தானம் அல்லது பெண்ணாக இருந்தால் கணவன் ஸ்தானம் ஏழாம் இடம், கலத்தர ஸ்தானம். அங்கே வந்து குரு உட்கார்ந்துருக்கு. உட்காரலாமா? உட்காரலாம். நல்ல நல்ல வாழ்க்கை துணையை தேடித்தரும். காதல் சக்ஸஸ் ஆகும். காதலிக்கிறவங்க உண்மையாக காதலிக்கிறவங்க காதல் கல்யாணம் கை கூடும். அது மாதிரி ஒரு நல்ல அருமையான அமைப்புள்ள நாள் இது. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பத்தில் சந்திரன். சந்திரன் பத்தில் இருந்தா நான் சொல்கிறேன், புதிய புதிய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். படுத்துக்கிட்டே யோசிப்பீங்க, படுத்துக்கிட்டே ஜெயிப்பேங்கிற மாதிரி. அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்களா இல்லைன்னு எனக்கு தெரியாது, அது அவங்களுடைய முயற்சியை பொறுத்தது. ஆனால் அவர்களுக்கு இன்றைக்கி மனசுக்குள்ளே நல்ல புதிய ஐடியாஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதை கொடுப்பாங்க, வெளியில் கொடுத்து காசாக்குவாங்களா அப்படிலாம் எனக்கு தெரியுது. அவங்க அவங்களுடைய முயற்சியை பொறுத்தது சார். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல மரியாதை இருக்கும். எப்பவுமே இந்த தனுசு ராசிக்காரர்கள் நல்ல அருமையான ஐடியாஸ்லாம் கொடுப்பாங்க. அதை அவங்களே யூஸ் பண்ணி காசாக்குவாங்களான்னு தெரியாது, மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. ஏணி அங்கேயே தான் இருக்கும், அவங்க ஏறி போகிறவங்க மேலே போய்க்கலாம். அந்த மாதிரி ஆட்கள். ஆறாம் இடத்தில் குரு. குரு ஆறில் இருக்கும்போது ருணரோக சத்ரு, சத்ரு கொஞ்சம் வளர்ந்துடும், கடன் கொஞ்சம் வளரலாம், ருணம்னா வியாதி கொஞ்சம் தலையை காட்டலாம் இந்த குரு பயிற்சியால். இந்த குரு பயிற்சியால் வரக்கூடிய தீயவைகள், அதாவது கெட்ட பலன்களை குறைக்கிறதுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது நல்லது. அடுத்தது மகரம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சு போச்சு. ஒன்பதாம் இடத்தில் சந்திரன், நல்ல அருமையான அமைப்பு.
பயம், தேவையில்லாத ஒரு பயம். எங்கேருந்து சார் உங்களுக்கு அந்த பயம் வருதுன்னு தெரில. தேவையில்லை சார், தேவையற்ற பயத்தை போட்டு குழப்பிக்கிறீங்க. காலைல எழுந்தோடனே தன் உடல் நலத்தை பற்றி பயம், இவங்களை பற்றி பயம், அது என்ன ஆகுமோ, தேவையில்லாத கற்பனைகள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இது இருக்குது. ஒன்பதாம் இடத்தில் சந்திரன், ஐந்தில் குரு. குரு ரொம்ப அஞ்சில் இருக்கும்போது ரொம்ப அருமையான விஷயம். புத்திரபாகியம். உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைக்காக இருந்தீங்க வேண்டிகிட்டு இருந்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறது நல்ல செய்தி வரும். கொஞ்சம் வயசானவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பேரன் பேத்தி இந்த மாதிரி பிறக்கக்கூடிய அந்த நல்ல செய்திகள் வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நல்ல நாள் மகரத்துக்கு. கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் சந்திரன். எந்த ஒரு கிரகமும் எட்டில் போகும்போது வேலை செய்யும். விஷ பயம், தனக்குத்தானே ஏதோ சாப்பிட்டுட்டோம் அவ்வளோதான் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷ பயம் இன்றைக்கி ஒரு தலையை தூக்கும். ஏதோ சாப்பிட்டுப்பாங்க, ஃபுட் பாய்சனாக இருக்கும், அதுக்காக உட்காந்து பயந்துட்டு இருப்பாங்க. பார்க்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெரிய பாதிப்புகளை தராது. ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு துக்க செய்திகள் வரலாம், வரலாம்னு தான் சொன்னேன், வரும்னு சொல்ல, வந்தாலும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு சந்திரனுடைய அமைப்பு இன்னைக்கு இருக்குது. நாலாம் இடத்துல குரு, அர்த்தாசிரம குரு. நாளில் குரு இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளை குறைச்சிக்குங்க. ரொம்பவும் முயற்சி பண்ணி பண்ண வேண்டாம், பலன் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். நாலாம் இடத்துல அந்த அர்த்தாசிரம குரு வந்து பாதி பலன்கள் தான் வந்து உங்களுக்கு என்ன ஒரு பயிற்சி முயற்சி பண்ணிங்கனாலும் பாதி பலன்கள் தான் கிடைக்கும். இன்றைக்கி வந்து எட்டில் குரு சந்திராசிரமம். சந்திராசிரமத்தில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. புது முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். மீனராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன், நல்ல அருமையான அமைப்பு. ஏழில் சந்திரன் வரும்போது தான் உங்களுக்கு வந்து புது புது முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். புதுசாக நீங்கள் எது ட்ரை பண்ணாலும் நல்ல சக்ஸஸ் ரேட் இருக்கும். அலுவலகத்தில் நல்ல பேர் கிடைக்கும், நல்ல முன்னுக்கு வருவீங்க, நல்லா இருப்பீங்க. நல்ல அருமையான நாள். மூணாம் இடத்துல குரு, அது ஒன்று தான். ராசிநாதன் போய் மூணாம் இடத்துல மறைய மறையலாம், பரவாயில்ல. ஏன்னா எங்கே இருந்தாலும் குரு உங்களுக்கு நல்லதாக பண்ணுவார். ஏன்னா ராசிநாதன் தந்தை மாதிரி அவர். அதனால் குருவால் எந்த செட்பேக்கும் வராது. உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்காந்துருக்க சனியால் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.